கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்கிறது: உம்முடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன. உம்முடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன. ஆண்டுடைய வார்த்தையை பாருங்க. ஆண்டவருடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமா இருக்குதான். சிலர் நெருக்கமான காலங்கள்ல இப்படி பேசுவாங்க, என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிர்பந்தமான நிலை என் ஆண்டவருக்கு தெரியாது போலுக்கு, நான் எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே, இது என் ஆண்டவருக்கு தெரியாது போலுக்கு, நான் எவ்வளவு நொடி விழுந்து கிடக்கிறேனே, இது என் ஆண்டவருக்கு தெரியாது போலுக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நிறைய விஷயம் தெரியாதுன்னே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவருடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேல நோக்கமா இருக்குது. எல்லாவற்றையும் ஜிபிஎஸ்ன்னு ஒண்ணு இருக்குது. நம்ம எங்க போனாலும் அழகாக ஜிபிஎஸ் மூலமா நம்ம போக முடியும். நம்ம கார் எங்க போகுதுங்கிறத கண்டுபிடிக்கலாம். நான் எங்க போறேங்கிறத லைவ் லொக்கேஷனை போட்டாச்சுன்னா எல்லாமே தெரிஞ்சு போகிறது. அப்ப ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு ஜிபிஎஸ் வச்சிருக்கிறார். அவருடைய பார்வையில எல்லாவற்றையும் மேலும் கண்காணிப்போடு இருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் தொலைக்காட்சிகளை ஆங்காங்கு ஓட விடுவதற்குரிய வேலைகள், நிறைய செட்டப் பாக்ஸில் நிறைய வகையான டிவிக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரே ஆள் பல டிவிகள்ல செய்தி கொடுக்குறாங்க, பல செட்டப் பாக்ஸ்ல. அப்ப அவருக்கு உட்கார்ந்து எல்லாத்துலயும் ஓடுதா ஓடலையாங்கிறது தெரியாது. அப்ப இவர் தனியா ஒரு ரூம்ல உட்கார்ந்து யார் யாருக்கு எதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லைங்கிறத கண்காணிக்கிறாங்க. இதே போல நம்முடைய ஆண்டவர் கண்காணிக்கிறார், கண்ணோக்கமா இருக்கிறார். தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியம் ஆண்டவருக்கு தெரியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். அவருக்கு தெரியாம தான் நடக்குங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துவிடவே கூடாது. அவருக்கு தெரிந்து நடந்தால் சகலமும் நன்மைக்காகவே நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, எங்க மேல எவ்வளவு கரிசனை வச்சு நீர் பார்க்கிறீர். கவனமோடு நாங்கள் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.